உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சிறுத்தை சிவா டைரக்ஷனில் தலா அஜித்துடைய விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி இப்போ ஸ்க்ரீனில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. ஸோ அடுத்து thala 59 இந்த படம் பார்த்தீங்கன்னா H Vinoth டைரக்ஷனில் தான் நம்ம தலா அவர்கள் அடுத்த படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் கிடச்சிது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நஸ்ரியா லீட் ரோலில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும், ஸோ அது மட்டும் இல்லாமல் பாலிவுட்டில் ரிலீஸ் ஆகி ஃபேமஸ் ஹிட்டான பிங்க் படத்துடைய தமிழ் ரீமேக் தான் இது. ஸோ பாலிவுட்டில் டாப்ஸி ரோலை பார்த்தீங்கன்னா நஸ்ரியாவும் நம்ம அமிதாப் பச்சன் ரோலை பார்த்தீங்கன்னா நம்ம தலா அஜித்தும் ரீப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் கிடச்சிதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவியோட கணவர் போனி கபூர் அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நாயகி காயத்ரி பார்த்தீங்கன்னா புதுசாக கமிட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் நடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரி பார்த்தீங்கன்னா நடிக்கிறாருங்க. ஸோ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறை அதிகாரி மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ thala 59 நம்ம தீரன் அதிகாரம் ஒன்று டேரக்டர் H Vinoth பார்த்தீங்கன்னா thala 59 படத்தை டேரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த படத்தில் நான் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பார்த்தீங்கன்னா டேரக்ஷன்லையும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சிருக்கேன். ஸோ அப்படி பண்ணால் நான் தலையை வச்சு தான் ஃபர்ஸ்ட் படம் டேரக்ட் பண்ணுவேன், நானும் தலையோட மிகப்பெரிய ஃபேன் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறை அதிகாரி பார்த்தீங்கன்னா மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டி பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்குங்க. ஸோ சிறுத்தை சிவா டேரக்ஷனாக தலா அஜித் நடிப்பில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4 படங்களும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ 4 படங்களுக்கு அப்புறம் அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு டேரக்டர் கையால் நம்ம தலா அஜித்துடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற போது கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் குறித்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா மே 1 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்களாமா தலையுடைய பிறந்த நாளை முன்னிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸுக்கு செம ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சரி, நீங்கள் இந்த thala 59 படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.